அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சந்தியா மாதேஸ்வரன். இந்த பதிவில் சாமி வரும்போது நம்ம உடலில் தெரியும் பத்து அறிகுறிகள் என்னென்ன அப்படின்றத இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சாமி நம்ம உடம்புல வரணும்னா நம்ம உடலாலும் உள்ளத்தாலும் நம்ம இல்லத்திலும் வந்து நம்ம தூய்மையாக இருக்கணும். சாமி வர்றதுக்கான அறிகுறிகள் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் குழந்தைகளுக்கும் வந்து வேறுபடும். ஏன் நான் குழந்தைகள் சொல்கிறேன்னா, சில சப்த கன்னிகள், சில பெண் தெய்வங்கள் வந்து குழந்தைகள் மேலே தான் வரும். இது வந்து வேறுபட்டாலும், அந்த அறிகுறிகள் வேறுபட்டாலும் பொதுவான அறிகுறிகள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத நான் இந்த பதிவில் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல தேகம் வந்து சிலிர்க்கிறது. நம்ம உடம்பு வந்து சிலிர்க்கும். உடம்பு சிலிர்த்தாவே நம்மளுக்கு வந்து நம்ம உடம்புல வந்து சாமி வந்துடுச்சா அப்படின்னா அப்படி அர்த்தம் இல்லை. உடம்புல வந்து நம்ம உடம்ப வந்து நம்ம உடலாலும் உள்ளத்தாலும் நம்ம பூஜை ரூம், வீடு எல்லாமே சுத்தமாகவும் நம்ம எண்ணத்தாலும் சுத்தமாகவும் தூய்மையாகவும் இருக்கும். அப்போது கடவுள் வந்து தங்கிறதுக்கான ஒரு தூய்மையான இடம் வந்து நம்ம உடலாக இருக்குது அப்படின்றதுக்கான ஒரு அறிகுறியாக வந்து நம்ம இந்த உடம்பு சிலுக்கிறத வந்து நாம் சொல்லலாம். இந்த உடம்பு சிலுக்கும் போது நம்ம கை காலில் இருக்கின்ற ரோமங்கள்லாம் அப்படியே அப்படியே ஆணியை எப்படி நிற்க வச்சா ஸ்ட்ரைட்டாக இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். நம்மளுக்கு அந்த அளவுக்கு ஒரு புல்லரிப்பு, ஒரு மெய் சிலுக்கிற தன்மை வந்து நம்மளுக்கு அப்போ இருக்கும். கடவுள் நம்மளுக்கு வந்து நம்ம உடலாலும் மனதாலும் தூய்மையாக இருக்கிறதுனால வந்து தங்குற இடமா நம்ம தேகம் வந்து இருக்கும். இது வந்து நம்ம ஃப முதல் அறிகுறியாக சொல்லலாம். இரண்டாவது அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா கொட்டாவி. இதை ஏன் நான் இரண்டாவதாக சொல்கிறேன்னா, இது வந்து வரிசைப்படி தான் நம்மளுக்கு வந்து அறிகுறிகள் வரும் அப்படின்றது இல்லை, மாறி மாறியும் இருக்கலாம். சிலருக்கு சில அறிகுறிகள் வந்து இல்லாமையும் இருக்கலாம். இதை வந்து நான் அப்படியே சொல்லிட்டு வரேன், ஒன்று ரெண்டுன்னு. ஆனால் எப்படி வேணாலும் நம்மளுக்கு அறிகுறி தெரியலாம். ஃபஸ்ட்டு கொட்டாவி இருக்கலாம், அதுக்கு அடுத்தது தேகம் சிலுக்கிறது, இந்த மாதிரி மாறி கூட இருக்கலாம். இந்த கொட்டாவி ஏன் வரும்னா, நம்மளுக்கு வந்து இந்த நிறைய பேர் வந்து நம்மளுக்கு குறி சொல்லுவாங்கள்ல, வாக்கு சொல்லுவாங்கள்ல, அவங்களுக்குலாம் வந்து ஒரு அறிகுறியாக வந்து இந்த கொட்டாவி வந்து, அதுவும் பெண் தெய்வங்களை விட ஆண் தெய்வங்களுக்கு வந்து நிறைய இந்த மாதிரியான அறிகுறிகள் வந்து தென்படும். மூன்றாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்ணீர்.
கண்ணீர், அழுகை மட்டும் இல்லாமல் கண்ணீரும் சேர்ந்து வரும். இது ஏன் நம்மளுக்கு ஏன் கண்ணீர் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு நம்ம தேகத்தில் வந்து கடவுள் வரும்போது அவருக்கு வர்றதுக்கான ஏதோ ஒரு தடை இருக்குது. நம்ம ஊர் எல்லை, அந்த எல்லைக்குள்ளேயோ இல்லை நம்ம வீட்லேயோ ஏதோ ஒரு துர்சக்திகள் இல்லை நெகட்டிவ் எனர்ஜி ஏதாவது க நம்மளுக்கு செய்வினை, ஏவல், பில்லி இந்த மாதிரி ஏதாவது கெட்ட சக்திகளோட ஆதிக்கம் இருந்துச்சுன்னா அது வந்து நம்மளுக்கு கடவுள் வந்து நம்மளை உடம்புல வந்து இருக்க முடியாது. அதனால் அந்த கண்ணீரும் அழுகையும், அழுகையோடு சேர்ந்த கண்ணீர் வந்து நம்மளுக்கு வரும். அதனால் இது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு அறிகுறி. இதை வந்து நம்ம எப்படி அந்த துர்சக்தியை வந்து நம்ம முறியடிச்சிட்டு கடவுள் வந்து நம்ம உடம்புல இருக்கிறதுக்கு எது தடையாக இருக்குன்னு நம்ம பார்த்து கடவுளை நம்ம உடம்புல வர்றதுக்கான வழிமுறையை பார்க்கணும். நான்காவது என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம பல்லை வந்து நர நர நரன்னு கொறிப்பாங்க. அதாவது நிறைய ஆண் தெய்வங்கள், அதாவது உக்கரமான தெய்வங்கள் இருக்கும்ல, இப்போது கருப்பண்ண சாமி, சுடலை மா சுடலை சாமி, முனியப்பன் சாமி, காளியம்மன், இந்த மாதிரி உக்கரமான தெய்வங்கள் வந்து ஒருத்தர் மேலே வரும்போது அவங்க ப பல்லை வந்து நர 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 நரன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த பல்லை வந்து கொறிச்சிட்டு இருப்பாங்க. இது வந்து நாலாவது அறிகுறி. ஐந்தாவது அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா, உடம்பு வந்து அப்படியே முறுக்கேறும். ஒருத்தரை வந்து அப்படியே மிடுக்குடன் இருப்பாங்க. அவங்கள வந்து நம்ம அவங்களுக்கு சாமி வந்துடுச்சுனாவே அவங்கள வந்து ஒருத்தர் ரெண்டு பேருன்னு முடியாது, ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து கூட பிடிச்சா கூட அவங்கள வந்து ஒரு பிடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அவங்க உடம்பு வந்து அப்படியே முறுக்கேறி ஒரு அப்படியே ஒரு வீரத்தோட ஒரு கம்பீரத்தோடவே இருப்பாங்க. இந்த அறிகுறிகள்லாம் வந்து சா உடம்புல வந்து சாமி வர்றவங்களுக்கான அறிகுறிகள். இந்த அறிகுறிகள்லாம் இருந்துச்சுன்னா அவங்க உடம்புல வந்து சாமி வரும். ஆறாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, குலவை சத்தம். அந்த சாமியை வர்றவங்களோட உடம்புல வந்து அவங்களுக்கு வந்து குலவையே போட தெரியாது. இருந்தாலும் சாமி வந்த அப்புறம் அவங்களுக்கு வந்து நாக்கு வந்து நல்லா ரொட்டேட் ஆகி அவங்க நல்லா குலவை சத்தம் வந்து அப்படியே கல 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 கல, நம்ம கோயிலில் மணி ஓசை இருக்கும்ல, அந்த மாதிரி கல கல கலன்னு நல்ல குலவை சத்தம் அவங்க போடுவாங்க. இதெல்லாம் வந்து சாமி வரத்துக்கான அறிகுறிகள். ஏழாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாமி நம்ம உடம்புல வருது, வரத்துக்கான அறிகுறிகள் நம்மளுக்கு தெரிஞ்சால் நம்ம குடும்பத்தில் நம்ம சுற்றி இருக்க சொந்த பந்தங்களோட பங்காளிங்களோட இருக்கின்ற சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபம், துன்பம், துக்கம், இந்த மாதிரி எந்த விதமான ஒரு கஷ்டமும் இருக்காது. எல்லாம் சரி செய்து ஒரு ஒரு அமைதியான மனநிலையை கடவுளோட ஆன்மீகத்தோட நம்ம இணைஞ்சு இருப்போம்.
எட்டாவது அறிகுறி என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திசைகள் வந்து சகுனம் சொல்லும் நம்மளுக்கு. திசைகள் எப்படி சகுனம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு கடவுளோட வாகனமாக இருக்குல்ல, இப்போது பல்லி, குருவி, நாய், காகம், பசுமாடு, எருது, இந்த மாதிரி கடவுளோட வாகனமாக இருக்கின்ற இப்படி கடவுளோட வாகனங்கள் நம்மளுக்கு வந்து அறிகுறியாக நம்மளுக்கு வந்து நம்ம வீட்டை சுற்றியோ இல்லை சாமி வரவங்க இருக்கிற இடத்துல கடவுளோட வாகனங்கள் இருக்கும். ஒன்பதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாமியை இன்னொரு சாமி வந்து அழைக்கிறது. எப்படி இன்னொரு சாமி வந்து அழைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு இடத்துல ஒருத்தர் விபூதி போட போகிறாங்க, அவங்களுக்கு வந்து சாமி வரும். ஆனால் அவருக்கு அந்த டைமில் சாமி வரல. நாம் அப்போ நம்ம சாமி வர நம்ம உடம்புல சாமி வருதுன்னா நம்ம அந்த இடத்துல இருக்கோம்னா அந்த டைமில் நம்மளுக்கு அவங்க விபூதி போடுற டைமில் வந்து அவங்க மேலே சாமி வராமல் நம்ம மேலே சாமி வரும். அதாவது அந்த சாமிக்கு வர வேண்டிய அழைப்பு வந்து வராமல் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு வரும். அதாவது ஒரு சாமி வந்து இன்னொரு சாமியை வந்து அழைப்பாங்க. நம்ம ஏதோ ஒரு கோயில் திருவிழாவோ இல்லை வாக்கு கேட்கறதுக்காக ஏதாவது ஒரு காரணத்துக்காக எங்கேயாவது போயிருக்கும்போது அவங்களுக்கு வந்து சாமி வந்து வாக்கு சொல்லாமல் நம்மளுக்கு வந்து சாமி வந்து நம்ம வாக்கு சொல்கிறதோ இல்லை அந்த ஒரு இது வந்து நம்மளுக்கு அப்போ வரும். பத்தாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது சாமி வர்றவங்க வந்து இவனுக்கு இவங்களுக்கு வந்து சாமி வருது, இவங்களுக்கு வரக்கூடாது, சாமி வந்துச்சுன்னா இவங்க நல்ல நிலைமைக்கு போவாங்க, இல்லைன்னா இவங்க வந்து நல்ல பேரும் புகழோடு இருப்பாங்க, இந்த மாதிரி ஒரு கெட்ட எண்ணத்தோடு அவங்க பங்காளிங்கள் சொந்தக்காரங்க அந்த மாதிரிலாம் இருந்தாங்கன்னா அவங்கள வந்து அவங்க எண்ணத்தை கெட்ட எண்ணத்தை மாற்றி நல்ல எண்ணங்களை வர வச்சு அவங்களுக்கு ஒரு நல்ல பாடத்தை வந்து கடவுள் வந்து புகட்டும். இதெல்லாம் வந்து ஒருத்தரோட உடம்புல சாமி வர்றதுக்கான பத்து அறிகுறிகள். இந்த அறிகுறிகள்லாம் தென்பட்டுச்சுன்னா அவங்களுக்கு வந்து சாமி வரும் அப்படின்றத வந்து நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். நிறைய பேருக்கு வந்து கண்ணீர் வந்து சாமி வர்ற மாதிரி இருக்கும், உடம்பு சிலுக்கும், அப்படியே துக்கம் தொண்டையை அடைக்குதுன்னு சொல்லுவாங்கள்ல, பேச முடியாத அந்த டைமில் கண்ணீர் வந்துட்டே இருக்கும். அந்த ஒரு கோயில் திருவிழாவிலையோ நம்ம எங்கேயோன்னு அந்த மேலே சத்தம் அந்த பம்பை சத்தம்லாம் கேட்கும் போது நம்மளை அறியாமையே வந்து நம்மளுக்கு கண்ணில் தண்ணி வந்துட்டே இருக்கும். நம்ம உடம்புல சாமி வர்றதுக்கு ஏதோ ஒன்று தடை பண்ணுது, தடையாக இருக்குது. அதை வந்து என்ன ஏதுன்னு நீங்கள் பாருங்கள். அதை பார்த்து நீங்கள் அந்த தடையை நீக்கிட்டிங்கன்னா உங்கள் உடம்புல வந்து கண்டிப்பாக சாமி வந்து தங்கி உங்களுக்கு நல்லருள் கொடுக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.